தமிழ் பயான் ரகீப் ஆன்லைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்றைக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அன்பு நெஞ்சங்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் மென்மேலும் ஆஃபியத்தை அதிகப்படுத்தி தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா அவனுடைய திருப்பொருத்தத்தை, அவனுடைய நாட்டத்தை முழுமையாக புரியக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பவர்கள் ஒரு சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு தனி சூறாவை இறக்கி வைத்தான். இந்த சிறப்பு உலகத்தில் எந்த பெண்ணுக்கும் கிடையாது அவர்களை தவிர. மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னாலே அது அவர்கள் ஒரு பெண் சமுதாயத்தின் உறுதியை நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே 25 இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்களே, அவர்கள் பிறக்கின்ற பொழுது ஆல இம்ரான் சூராவிலே வருகிறது, அவர்களை பைத்துல் முகத்தஸிற்கு அவர்களுடைய பெற்றோர்கள் நேர்ச்சை செய்திருந்தார்கள். நான் ஆண் குழந்தை பிறந்தால் அதை இந்த பைத்துல் முகத்தஸிற்கு கொடுத்து விடுகிறேன். அவ்வாறு நினைக்கிற பொழுது ஆண் குழந்தை பிறக்கவில்லை, பெண் குழந்தை பிறந்தது. ஏன்னா அல்லாஹுவினுடைய சின்ன சின்ன விளையாட்டுகள்ல இதுவும் ஒன்று. ஆணை கேட்டால் பெண்ணை தருவான், பெண்ணை கேட்பவருக்கு ஆணை தருவான். ஏனென்றால் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கருவும் அல்லாஹினுடைய கையில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் காட்டிக்கொண்டே இருக்கின்றான். அருமையானவர்களை, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்களை வளர்க்கிறார்கள் அவருடைய பெற்றோர்கள். அதற்கு அடுத்ததாக கஃபலஹா ஜக்கரியா, அவர்களை வளர்க்கின்ற பொறுப்பு ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து சேர்கிறது. வந்து சேர்ந்த பொழுது சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி ஷரத்தை இட்டார்கள். பெண் சமுதாயம் இங்குதான் சிந்திக்க வேண்டும். வாப்பா, நான் தனியா ஒரு அறையில தான் இருப்பேன், என்ன அல்லாஹுக்கும் எனக்கும் இடையே ஆன பந்தங்கள் அங்கு உருவாக வேண்டும். அப்போ பெண்கள் எல்லாம் நினைத்து கொள்ள வேண்டும், நாமும் தொழுகைக்காக வேண்டியோ அல்லது நமக்கும் அல்லாஹுக்கும் இடையே ஆன தொடர்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி வீட்டிலே ஒரு அறையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அங்கு போய் நிம்மதியா ஃப்ரீயா தொழுவோம். நம்முடைய மார்க்க சட்டத்திலே ஒரு சட்டம், தொழுகைக்கு செல்லுகிற பொழுது ஃபராகத்துல் கல்ப், நிம்மதி, கல்பு வந்து ஃப்ரீயா இருக்கணும், அப்பந்தான் தொழுகைக்கு போகணும்னு சொல்லி ஷாஃபி இமாமினுடைய சட்டம் வருகிறது. அருமையானவர்களை, அந்த பெண்ணினுடைய அருமையான இபாதத், அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்கிற ஒரு தனி ஒரு அமைப்பை அவர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள். அப்போதுதான் ஒரு நாள் அவங்களோட ரூமுக்கு ஜக்கரியா நபி அவங்க போறாங்க. போய் பார்த்தா அவங்களோட ரூம்ல பல வர்க்கங்கள், அந்த காலத்திலே கிடைக்காத எல்லா வர்க்க கனிகளும் அங்கு இருக்கிறது. பார்த்து அப்படியே அசந்து போறாங்க. என்னம்மா மரியம்மம்மா, எப்படிம்மா அந்த பழம்லாம்? ஏன்னா நான் தான் சாப்பாட்டு எடுத்துட்டு வருவேன் உங்களுக்கு, நான் மட்டும்தான் அந்த ரூமுக்கு வரேன், வேற யாரும் வருவது கிடையாது. அண்ணாளைக்கு ஆதா இந்த பழம் எங்கிருந்து கிடைச்சதுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, பாப்பா, காலத்துஹோ மின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது. நிச்சயமாக அல்லாஹுதான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி உணவு அளிக்கின்றான். இன்னல்லாஹ இர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹு தஆலா எந்த ஒரு கணக்கு வழக்கும் இல்லாமல் தான் நாடியவர்களுக்கு ரிசுக்கு கொடுக்கிறான் என்று ஆல இம்ரான் சூராவிலே சொல்லி காட்டுகின்றான். உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசிக்கிறார்கள், அப்போ இங்கே அல்லாஹ்விடத்திலிருந்து நிறைய உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்கிறதா? உடனே அந்த இடத்துல துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் துர்ரியத்தன் தையிபா ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபா, உன்னிடத்தில் இருந்து எனக்கு ஒரு அழகான நல்ல குழந்தை எனக்கு வேணும் யா அல்லாஹ். ஏன்னா அல்லாஹுவினுடைய உதவி எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடம் அல்லாஹுக்கு பொருத்தமான இடம். பெண்கள் கவனிக்க வேண்டும், இந்த இடத்தில அவர்கள் தொழுமிடத்தில் ஒரு பரக்கத்து இருக்கிறது என்பதை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். நாமும் அல்லாஹுவை அழைக்கின்ற ஒரு இடமோ, குர்ஆன் ஓதக்கூடிய இடமோ, அல்லது நாம் தொழக்கூடிய இடமாக இருந்தால் அங்கு துஆ கேட்கிற பொழுது அல்லாஹ் அதை கபூல் செய்து கொண்டிருக்கின்றான். அருமையானவர்களே, இதை நான் கருத்து கொள்ள வேண்டும். அந்த உயர்ந்த இடத்திலே கேட்கிறார்கள், இன்னக சமீஉ துஆ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா இந்த துஆவை கேட்டு கொண்டிருக்கின்றான், அறிந்து கொண்டிருக்கின்றான். இந்த துஆவை கேட்டு விட்டான். கேட்க மட்டும் இல்லை, அல்லாஹ் அதை நிறைவேற்றியும் கொடுத்தான். மரியம் சூராவிலே இரண்டு குழந்தையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஒன்று இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த ஈசா நபி, இன்னொன்று இவங்க இன்னைக்கு இடத்துல நின்று துஆ கேட்ட ஜக்கரியா நபியோட மகனாரை பத்தி யஹ்யா, நுபஷ்ஷிருக்க பி யஹ்யா, நாம் யஹ்யா நபியை கொண்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமான உங்களுக்கு நாம் சுப செய்தி கொடுத்தோம் என்று சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அல்லாஹ் நமக்கும் நல்ல இடங்களை கொண்டு, இபாதத்துகளை கொண்டு, குர்ஆனை கொண்டு, நம்முடைய நபிமார்களை கொண்டு நமக்கும் அந்த பரக்கத்தை, எல்லா துஆவும் ஹலாலான ஹாஜத்துகள் நிறைவேறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, இறை நேசத்தை அடைந்து விட்டார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இதற்கடுத்து என்ன?
எப்போது இறை நேசம் கிடைத்து விட்டதோ அதற்கு அடுத்ததாக அல்லாஹுவினுடைய பரீட்சை ஆரம்பிச்சிடும். என்ன பரீட்சை? எதையெல்லாம் நம்ம பெருசா நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு பரீட்சை வைப்பான். என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாயா என்கிற ஒரு பரீட்சை. அதில் 1000 சோதனைகள், நம்முடைய எனர்ஜிகள் எல்லாம் வீணாக போகக்கூடிய அளவுக்கு, நம்முடைய மனதெல்லாம் தொலைந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு பரீட்சையை அல்லாஹ் வைத்து விடுவான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இறை நேசம் கொண்டவர்கள் அந்த பரீட்சையில ரொம்ப எளிமையாக சாதாரணமாக அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே அந்த இடத்தை கடந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நேசிக்கக்கூடிய இறைவன் அல்லவா, அல்லாஹுவை தவிர அவர்களுடைய உள்ளத்திலே வேறு எதுவும் கிடையாது. அதைத்தான் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். நாம் குர்ஆனிலே எத்தனையோ நபிமார்களின் வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அத்தனை இடங்களிலும் சத்தியமான உண்மை, அவர்களுக்கு சோதனை வரும். அந்த சோதனையை அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பான். அந்த சோதனையை அல்லாஹ்வே அவர்களை காப்பாற்றி கடந்து போய் விடுவான் என்பதனைத்தான் குர்ஆன் நெடுகிலும் நமக்கு சொல்லி காட்டுகின்ற வரலாறு. அருமையானவர்களே, அல்லாஹ் தாலா பரீட்சை வைக்க முடிவு பண்ணிட்டான். ஒரு குழந்தைய கொடுக்க போறான். அந்த குழந்தை என்ன குழந்தை? ஒரு அன்பு குழந்தை, தந்தை இல்லாத ஒரு குழந்தை, அற்புத குழந்தையை அல்லாஹ் நாடிவிட்டான் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. அப்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூமிலே இருக்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கால இன்னமா அன ரசூலு ரப்பிக், ஒரு ஆண் வருவதை கண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள். காலத்தை இன்னி அஊது பிர் ரஹ்மான், நான் என்னுடைய இறைவனை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். நீ தக்குவா உள்ளவனாக இருந்தால் என்னை விட்டு நீ போய்விடு என்று சொல்லுகிறார்கள். அப்போது சொல்லுகிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஏமா நான் உன்னிடத்துல இன்னமா அன ரசூல் ரப்பிக், உன்னுடைய ரப்பினுடைய தூதுவனாக நான் வந்திருக்கேன். நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா, உங்களிடத்துல அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுக்க சொன்னா எனக்கு எதுவும் தெரியாது. வயஃஅலூன மா யுமரூன், எதை எங்களுக்கு அல்லாஹ் ஏவினானோ அதை தான் அவர்கள் செய்வார்கள். அதை செய்வதற்கு தான் மலக்கான நான் வந்திருக்கேன். அப்போ அவங்க கேட்டாங்க, வலம் எம்சஸ்னி பஷரும் வலம் மக்கு பகியா, நான் என்னை எந்த ஆணும் தொடவில்லை, நானும் வரம்பு மீறவில்லை, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று கேட்டார்கள். கால கதாலிக், அப்படித்தாமா, அல்லாஹ் கொடுத்துட்டாமா, அதனால கண்டிப்பா குழந்தை பிறந்தும்.
கால ரப்பிக்கு ஹுவ அலைய ஹையின், இது அல்லாஹ்வுக்கு ஒரு லேசான காரியம். அல்லாஹ் இதை கொண்டு பல மக்களுக்கு நேர் வழிகாட்ட இருக்கிறான். அப்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு அந்த கருவை சுமக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊதி விட்டார்கள் கருவை. அது கருவாக வளர்கிறது, வயிறும் கொஞ்சம் பெருசாகுது. அப்போ மக்கள்லாம் பார்த்தா குறை சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மக்கானன் கசியா, தூரமான ஒரு இடத்திற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். இந்த உலகத்தில எந்த ஒரு ஆணுக்கும் அந்த பிரசவத்தின் வழி தெரியாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு மூத்தாயிரலாம் போல தெரியுது. குந்து நசியம் மன்சியா, நான் மறக்கப்பட்டவளா இன்றைய நாள் ஆயிருக்க கூடாதா, அவ்வளோ வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஆணும் இல்லாமல் தன்னந்தனியாக நிற்கிறார்கள். இந்த உலகத்தில இவர்களை தவிர பிரசவம் பார்க்க யாருமே இல்லாம இவங்களை தவிர வேறு யாரும் பெற்றெடுத்ததே கிடையாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் அங்கு இருக்கிறார்கள். உன்னை அல்லாஹ் சொன்னா, ஒஹுசி இலைக்கி பிஜ்தின் நஹ்லா, பேரிச்ச மரத்தினுடைய கிளைகளை பிடிச்சி உழுக்குங்க, அங்க உங்களுக்கு அந்த பேரிச்ச மரம் விழும், அதை நீங்க சாப்பிடுங்க. பக்கத்துல ஒரு ஓட ஓடும் ஊற்று, அதை எடுத்து தண்ணியை குடிச்சுக்கங்க. ஃபகுலி வஷ்ரபி ஒக்கர்ரி ஐனா, அதை குடிச்சு தெம்பா இருங்க. பெண்களே, உங்களுக்கு ஒரு பாடம். நாம் பிரசவ நேரத்தில் அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று இன்றைய அறிவுலகம், அறிவியல் உலகம் சொல்லுகிறது. பேரிச்சம்பழம் சத்துக்கு சாப்பிடணும்னு சொல்லுது. அதை 1400 வருடங்களுக்கு முன்பாக, அதற்கும் முன்பாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டிவிட்டான். அருமையானவர்களே, உங்களுக்கு குழந்தை பெற்றிருக்கிற பொழுது ரொம்ப பலகீனமாயிரும். அதற்கு பிறகு சத்துள்ள ஆகாரங்களுங்க நீங்க சாப்பிடணும். அருமையானவர்களே, அப்படி குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தைய வச்சிருக்காங்க.
இப்ப எப்படி திரும்ப ஊருக்குள்ள போறது? ஏன்னா நம்மளை பரிசுத்தமானவள் என்று நமக்கு தெரியும், நம்முடைய பரிசுத்தம் நமக்கு தெரியும், தன்னுடைய இறைவனுக்கு தெரியும். ஆனால் ஊர் வாய மூட முடியாது. அது எப்படி நம்ம பதில் சொல்ல போறேன்னு தெரியலையேன்னு ரொம்ப மனசுல வருத்தப்பட்டுட்டு அந்த ஊருக்கு போறாங்க. அல்லாஹ் சொல்லுறான், நீங்க போங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க நோன்பு வச்சிருங்க, நோன்பு வச்சுட்டேன்னு சொல்லிருங்க மக்கள்கிட்ட, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். உங்களுடைய தந்தையும் கெட்டவராக இல்லை. உமா காணத்து உம்முக்கி பகையா, உங்களுடைய தாயும் கெட்டவளாக இல்லை. அப்படி இருக்கிற பொழுது நீ எப்படிமா இப்படி ஒரு பிள்ளைய பெத்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் நோன்பு வச்சிருக்கேன், நான் ஒன்றும் பேச மாட்டேன், எதா இருந்தாலும் என்னோட குழந்தைகிட்ட கேளுங்க. அப்போ அந்த குழந்தை எப்படி பேசும்? கைஃபனு கல்லியும் மண் காண ஃபில் மஹதி சபியா, தொட்டிலில் உண்டான குழந்தை எப்படி பேசுமம்மா என்று அந்த கூட்டம் கேட்டார்கள். அப்போது குழந்தை பேசுகிறது. கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுவினுடைய அடியானாக இருக்கிறேன். வஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான், என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கிறான், என்னை தொழுவ சொல்லி சொல்லியிருக்கிறான், ஜக்காத்தை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறான், என்னுடைய பர்ரம்பி வாலிதத்தை என்னுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுமாறும் சொல்லியிருக்கிறான். வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து யௌம அமூத்து, நான் பிறந்த நாளை எனக்கு சலாமத்தாக ஆக்கிவிட்டான், என்னுடைய மூத்தாகும் நாளையும் சலாமத்தாக ஆக்கிவிட்டான் என்று அவர்கள் பேசுகிறார்கள். அதாலிக ஈசா இப்னு மரியம், இதுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு. நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு கிடைத்து விட்டதோ அப்போது அவன் வைக்கிற பரீட்சைகளும் லேசாகத்தான் இருக்கும். அந்த பரீட்சையில அல்லாஹ் என்று நினைக்கிற எந்த நல்லடியாராக இருந்தாலும் சரி, அவர்கள் பரிபூரணமாக வெற்றி அடைவார்கள். ஓ இன்னல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும் ஃபஅபுது, நிச்சயமாக என்னுடைய இறைவன் உங்களுடைய இறைவனை ஃபஅபுதூஹு, அவனை நீங்கள் வணங்குங்கள். ஹாதா சிராத் முஸ்தகீம், இதுதான் நேர்வழி, நேரான பாதை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்களே, எப்படிப்பட்ட மன தூய்மையான ஒரு ஈமான்! நம்முடைய வாழ்க்கையை நாமே தீர்மானிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, முதல் முதலாக அல்லாஹுவை நாம் அணுக வேண்டும். அவன் நம்மை காப்பாற்றுவான், அவன் நம்மை ஈடேற்றம் செய்வான், அவன் நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்வான். எவ்வளவு மனம் உழைந்து போனாலும் உருக்குலைந்து போனாலும் சரி, அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்கிற ஒரு நீதியை நாம் மனதிலே நிறுத்த வேண்டும். அருமையானவர்களே, குழந்தை பேசுமா என்று கூட்டம் கேட்டது. அந்த குழந்தை பேசியது. பச்சிலம் குழந்தை பால் குடிப்பதற்கு கற்பதற்கே அதற்கு 4 நாட்கள் ஆகும். பிள்ளை பெற்ற 2 நாளைக்கு பிள்ளையை பார்த்து சந்தோஷப்படுற எல்லா தாயும் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? என் பிள்ளை பாலே குடிக்க மாட்டேங்குது, இப்பதான் பிறந்திருக்கு, அப்புறம் எப்படி பால் குடிக்கும்? அதற்கு கொஞ்சம் அனுபவம் வருகிற பொழுது, கொஞ்சம் 4 நாட்கள் 5 நாட்கள் செல்கிற பொழுது அந்த குழந்தைக்கு அதனுடைய பருவம் கரெக்டாக கிடைக்கிறது. அல்லாஹ் அதன் மூலியமாக அதை பக்குவப்படுத்துகின்றான். அருமையானவர்களே, இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை போன்று நாமும் தீனிலே உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சொர்க்கம் போகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய ஊர்க்காரர்கள் உம்மத்துமார்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையை அவனுக்கு பொருத்தமான கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. அல்லாஹு தாலாவை என்றென்றும் எதிர்பார்த்தவர்களாக வாழக்கூடிய பெரும் பேற்றினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.